வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema with me Divya. பார்த்திபனோட teenz படத்தோட teaser and audio launch event வந்து நடந்திருந்துச்சு. இந்த ஈவெண்ட்டில் புகழ், ரோபோ சங்கர், அதுக்கப்புறம் யோகி பாபு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலாக பார்த்திபன் சார் எல்லோரும் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக படங்கள் எடுப்பார். அவர் படங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். ஒத்த செருப்பு பார்த்துட்டு ஐயாக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணேன். ஐயா இதை உங்களை தவிர வேறு யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணேன். திருப்பி பார்ப்பாரான்னு பார்த்தேன். பார்த்துட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டார். அதுக்கே ரொம்ப thanks sir. அதே போல் குழந்தைங்கள்லாம் வச்சு படம் எடுக்கிறது உண்மையிலே சூப்பர். ஏன்னா அவங்க துரு துருன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வச்சு எடுக்கிறது ஒரு ஜாலியாக அழகாக இருக்கும். சொன்ன மாதிரி அவங்க அம்மாங்களும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி எல்லோரும் எப் ஆமாம்மா நல்லதும்மா, சூப்பர்மா, சூப்பர். ஏன்னா பச குழந்தைங்களோட அவங்க அம்மாங்க தான் நிறைய நடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். சூப்பர். அதே போல் வந்து இந்த டீசரை பார்த்ததும் படத்துக்கு உடனே பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருது. ட்ரெய்லரை பார்த்ததும் அந்த குழந்தையில ஒரு ஆளாக நான் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு. சூப்பர். பார்த்திபன் சார் படத்தில் ஏதாவது ஒரு கண்டிப்பாக நான் வந்து ஒரு குழந்தையாக மாறி பார்ட் டூவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். Thank you so much. எல்லோரும் சூப்பராக பண்ணுங்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா என்ன வாழ்த்துறது, ஏன்னா அந்தளவு எனக்கு இன்னும் எதுவும் இல்லை. ஸோ அதனால் வாழ்த்த வயதில்லை. வணங்குகிறேன் ஐயா, நன்றி.
என்னடா சரணாசூர் பொம்மை மாதிரி இருக்கிற ஏறும். இப்போ ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல கே பாக்யராஜ் சார் டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவரோட தீவிர ஃபேன் நான். பார்த்திபன் சார் அவரோட புதிய பாதை படத்துலேருந்து அவர் நான் நிறைய விஷயங்கள் நிறைய படங்கள் பா ஏன்னா யூடியூப்பில் அதிகமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி டிவிடி பார்ப்போம். லொல்லு சபா கொஞ்சம் நாங்கள் உட்காந்து எழுதும் போது நிறைய பார்த்திபன் சார் படம், பாக்யராஜ் சார் படம் தான் நாங்கள் வச்சு எழுதுவோம். அதில் அப்போயே பார்த்து பார்த்து ரொம்ப பிடிச்சி போச்சு பாக்ய பார்த்திபன் சாரை. இப்போ ஒரு நாள் வந்து நான் சார்கிட்ட சொன்னேன், நான் சார் இது மாதிரி வந்து உங்கள் படத்தில் நான் நடிக்கணும் சார் அப்படின்னேன். கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம் யோகி பாபு அப்படின்னாரு. அது சொல்லினே இருந்தார். அது நடக்கவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஒரே ஒரு சீன் இருக்கு என் படத்தில் வாங்க அப்படின்னாரு. நேராக அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் எதுவுமே கேட்கல, வந்து அவருக்கு நான் நடிக்க வந்துட்டேன். ரொம்ப நன்றி சார். இந்த டீமில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன நான் என்ன பேசுன்னு தெரியல. பேரரசன் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த SET-லையே பழுத்த மொளகா பழம் மாதிரி இருக்கிற அண்ணன் நிக்கில் முருகன் அண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சிடுறேன். சரியான காஸ்டியூமு உண்மையிலே. வேறு என்ன சொல்கிறது, ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் வந்து அப்பப்போ காதல் வந்து எல்லோரும் அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இந்த படம் வெற்றி அடைய நான் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார், எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அடுத்தடுத்து நான் உங்க கூட பயணிக்கணும் சார். நன்றி sir, நன்றி sir, thank you.
Thank you, thank you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்டேஜில் எல்லாம் நன்றிங்க.